Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 57 AW 8334 Tata Ace HT வண்டி வந்து 2014 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். TN 57 Dindigul மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து ரெக்கார்டு சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் அதெல்லாம் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி வந்து பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியில் வந்து 4 டயருமே புது டயரு பாருங்கள், 4 டயரும் புதுசு. உங்களுக்கு வண்டியில் எந்த வித செலவும் இருக்காது. வண்டி அந்தளவுக்கு பக்கா குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். தொட்டி பாருங்கள், புது தொட்டி. தொட்டியில் எந்த டேமேஜும் சொல்ல முடியாது. புது தொட்டி, புது சைடு ஆங்கிள், வண்டியில் புதுசாகவே இருக்குது. ஸ்டெப்னி டயரும் இருக்குது. நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து 3,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோருக்கு PAN card, Aadhaar card, cheque இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 2.75 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு 30,000 40,000 இருந்தாவே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி இன்சைடெல்லாம் பாருங்கள், சீட்டெல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிலோமீட்டர் பாருங்கள், சென்டர் டோம் வண்டி 85,900 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டி கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம் நீங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி வந்து 2014 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். திண்டுக்கல் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் 4 டயரும் புதுசு. வண்டியில் எந்த செலவும் இல்லை. புது தொட்டி, சைடு ஆங்கிள். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.